என் அன்பிற்கினிய நேயர்களுக்கு வீரமணி கண்ணனின் பணிவார்ந்த வணக்கங்கள். பக்தி நேரம். இன்றைய ஆன்மீக தகவல், சனிக்கிழமை அற்புதமான வரங்களை தரும் திருவேங்கடமுடையான் மகிமை. ஆம், சனிக்கிழமையான இன்று நாம் காண இருக்கும் அற்புதமான வழிபாடு அந்த திருவேங்கடமுடையானின் வழிபாடு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோவிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயராய்க் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. கோவிந்தா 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 வெங்கடரமணா கோவிந்தா, லக்ஷ்மி நாயக கோவிந்தா, திருமலை வாசா கோவிந்தா, வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, திருவேங்கடகிரி கோவிந்தா, புருஷோத்தம ஹரி கோவிந்தா. வாழ்க்கையில் திருப்பங்களை ஏற்படுத்தி தரும் திருப்பதி ஏழுமலையானின் மகிமையைத்தான் இன்று நாம் காணப்போகிறோம். நேயர்களே, என் அன்பிற்கினிய பக்தர்களே, சனிவார பூஜையிலே அற்புதமான விரதம் இருந்து அந்த ஏழுமலையானை தரிசனம் செய்ய, வழிபாடு செய்ய வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் குபேரனாக்கும் அந்த ஏழுமலையானின் வழிபாடு. இன்னைக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம எதுக்காக ஓடுறோம்? ஒரு நாலு ஜான் வயிறுக்கு உணவு, நமக்காகவும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்காகவும். அதே போன்று உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க ஒரு கௌரவமான இடம். இந்த மூணுக்காக தான் நம்ம வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. இந்த செல்வம் என்பது எப்படின்னா, பணம் வந்து எல்லாரும் சம்பாதிச்சிடலாங்க, ஈஸியாக இன்றைக்கி பணம் ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி அத்தனை வழிகள் இருக்குது, நேர்மையான வழிகளே அத்தனை இருக்கிறது. ஒரு பொருளை ஈட்டுவதற்கு, செல்வத்தை ஈட்டுவதற்கு அருமையான வழிகள் எல்லாம் இருக்கிறது. அந்த வருகின்ற செல்வத்தை எப்படி தக்க வைப்பது, அதுதான் சூக்ஷமம். நிறைய பேர் ஃபினான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட் இதில் தான் கீழே போவாங்க. நிறைய சம்பாதிப்பாங்க, குபு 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 குபுகுன்னு வருவாங்க, வீடு வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, கட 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 கடன்னு போவாங்க ஷாப்பிங், இங்கே அங்கே அங்கே பறக்கும் காசு. One fine day, a rainy day, if business shut down, everything goes off.
திருப்பி பாப்பர். எப்படி பரமபதத்தில் அந்த மேலே இருக்கிற பாம்பு சல்லுன்னு இறங்கி கீழே வருதோ அந்த மாதிரி வந்துடுவாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், மூணாவது படியிலேருந்து கீழே விழுந்தால் நீங்கள் தப்பிச்சிடலாம், முப்பதாவது படியிலேருந்து கீழே விழுந்தால் எந்திரிக்கவே முடியாது. அது பணத்திற்கும் அதே தான். இந்த ஏழுமலையானின் வழிபாடு எப்படின்னா, சனிக்கிழமை தோறும் காலையில் குளித்து விட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஒண்டி கொடுங்க. அந்த தண்ணியை குடிச்சிட்டு எம்பெருமான் ஸ்ரீ வெங்கடாஜலபதியின் படத்தை முன்னாடி வைங்க. ஒரு துளசி மாலையை போடுங்க. கையில் ஒரு உதிரி துளசியை வச்சுக்கோங்க. ஒன்றுமே வேண்டாம். கண்ணை மூடிக்கொண்டு ஓம் வெங்கடேசாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ. இப்படியாக சமஸ்கிருதத்திலே நூற்றி எட்டு அஷ்டோத்திரமும், அப்படி இல்லைன்னா ஓம் வெங்கடேசனே போற்றி, ஓம் திருமாலே போற்றி, ஓம் கோவிந்தனே போற்றி, ஓம் சக்கரதாரியே போற்றி, இப்படியாக நூற்றி எட்டு வழிபாடுகள் வெங்கடாஜலபதியின் தமிழ் போற்றிகளை துதித்து அவருக்கு பிடித்தமான புளியோதரை சாதம், அப்படின்னா நல்ல வெண்பொங்கல், நல்ல நெய்வேத்தியம் பண்ணி அவருக்கு பிடித்த அந்த வெண்ணெய், அந்த வெண்ணையும் வச்சு அழகாக தீபாரதனை காண்பித்து ஏழுமலையானை அற்புதமாக வேண்டுங்கள். ஒன்றும் சொல்ல வேணாங்க. ஏழுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா, ஏழுமலையானே வைகுந்தவாசா கோவிந்தா கோவிந்தா. இப்படியாக கோவிந்தன் திருநாம திருநாமத்தை சொல்ல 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 செல்வம் பெருகி கரை புரண்டோடும். அந்த செல்வம் நம்மளை விட்டு போவே போகாது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஏழுமலையானை வந்து பார்ட்னராக வச்சுக்கோங்க வாழ்க்கையில். என்ன தொழில் பண்ணாலும் சரி, சொந்த தொழில் பண்ணீங்கன்னா பா ஸ்ட்ரெயிட் டீல் உனக்கு எனக்கும், மாதம் நான் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணணும், இவ்வளோ ப்ராஃபிட்டு கொடு, இந்த ப்ராஃபிட்லேருந்து உனக்கு நான் வந்து இருபது பர்சன்ட் ஷேர் தரேன். நான் என்ன கேட்குறேன், ரெண்டு லட்ச ரூபா ப்ராஃபிட் டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, இருபது பர்சன்ட் நாற்பதாயிரம் அவர் நீங்கள் தரக்கூடாதா? உங்களுக்கு தொழிலை கொடுக்குறதே அவர் தான். அந்த தொழிலுக்கு உண்டான மூலதனத்தையும் அவர் கொடுக்குறாரு. அந்த மூலதனத்தையும் கொடுத்து கஸ்டமரையும் உங்களுக்கு கொடுக்குறாரு. உங்களை பிஸியும் ஆக்கிட்டு உங்களுக்கு நல்ல கை மேலே பலனத்தையும் பணத்தையும் கொடுத்து அவருக்கு நீங்கள் இருபது பர்சன்ட் கொடுத்தா தப்பு இல்லை. நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன் இன்னி வரைக்கும் வழக்கில் சொல்கிறேன், பா ஏழுமலையானே எனக்கு பிஸ்னஸை நல்லா பண்ணி கொடுப்பா, எனக்கு வர லாபத்தில் ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு ரெண்டு பர்சன்ட் உனக்கு ஒதுக்கிடுறான்ப்பா. என்ன ரெண்டு பர்சன்ட் என்ன பிச்சையாக போகிறீங்க ஏழுமலையானுக்கு?
இருபது பர்சன்ட் பார்ட்னர் ஆகுங்க. சொல்லுங்கள், ஏழுமலையானே நீ வந்து ஸ்லீப்பிங் பார்ட்னர், நான் ஒர்க்கிங் பார்ட்னர். எனக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டேர்ன் ஓவர் கொடு. நீ ரெண்டு லட்சம் கொடுத்தா நாற்பதாயிரம் உனக்கு வரப்போகுது, மூணு லட்சம் கொடுத்தா அறுபதாயிரம் உனக்கு வரப்போகுது, நீ அஞ்சு லட்சம் வியாபாரம் கொடுத்தானா உனக்கு ஒரு லட்சம் வரப்போகுது. அப்போது ஏன்னா இன்னும் ஏழுமலையான் தனக்கு நடத்திய திருமணத்திற்காக இன்னும் குபேரனிடம் வட்டி கொட்டி வட்டி கட்டி கொண்டிருக்கிறார் என்பதுதான் ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே திருமலையில் கோவில் கொண்டுள்ள வேங்கடநாதனை நீங்கள் ஒரு பார்ட்னராக, பங்குதாரராக வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு உங்களது தொழிலிலே அவரையும் சேர்த்து கொள்ளுங்கள். லாபத்தை பெருக்கி அழகாக உங்களை செல்வந்தனாக்கி அழகு பார்ப்பார். ஆனால் இந்த இருபது பர்சன்ட் மார்ஜினை ஏமாற்றலாம்னு நினச்சிங்க, இரநூறு பர்சன்ட் நக்கினே போகும், மொத்தத்தையும் வழிச்சிடுவார். அவர்கிட்ட வாழ்க்கையில் யார்கிட்ட வேணால் விளையாடுங்க, இங்கே தரேன், அங்கே நிற்கிறேன், அங்கே வரேன்னு சொல்லுங்கள். அவர்கிட்ட ஒண்டி ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் போனீங்கன்னா மொத்தமாக வட்டி முதலமாக அவங்கள்ட்ட கறந்துடுவார். அது பணம் ஒண்டி இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வீட்டில் நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அவங்களுக்காக வேண்டிக்கிறீங்க, அப்பா ஏழுமலையானே நான் வந்து என் முடியை இறக்குறேன்ப்பா, தயவு செஞ்சு உங்களுக்கு பொழைச்சி கொடுப்பா. பக்தர்களே, உண்மையாக சொல்கிறேன், என் வாழ்வில் மூன்று பேரை அந்த ஏழுமலையான் மரணத்தின் பிடியிலிருந்து, அதாவது ஆல்மோஸ்ட் மரண யம தர்மராஜனோட வாசலை போய் தொட்டுட்டு வந்தாங்க அவங்க. அந்த மூன்று பேரையும் என் அப்பன் ஏழுமலையான் காப்பாற்றி எங்கள் கையில் கொடுத்தார். அதற்கு நான் என்ன கைமாறு செய்தேன் தெரியுமா? என்னுடைய முடியை அவருக்கு காணிக்கையாக கொடுத்தேன். உடனே போயிட்டேன். கிரிட்டிக்கல் கேர் யூனிட்டில் இருந்த ஒரு வா கோவிட்டில் இந்த கொரோனா காலகட்டத்தில் ரெண்டு பேர், என்னுடைய சொந்த மச்சினன், என்னுடைய சொந்த அண்ணி, அண்ணனுடைய மனைவி, இவர்கள் இரண்டு பேரும் உயிருக்கு போராடும். டாக்டர் சொல்லிட்டாங்க, சார் ஃபினிஷ் சார், முடிஞ்சு போச்சு சார், சும்மா வெண்டிலேட்டர் வச்சுருக்கோம் சார், பொழைச்சாங்கன்னா கடவுளோட அருள், டாக்டரோட ஃபேமஸ் வேர்டு, பொழைச்சி பொழைச்சாங்கன்னா மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு வாங்க. ஆனால் ஒன்று, டாக்டரையும் மீறி கடவுள் என்ற ஒரு வைத்தியர் இருக்கிறார். அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு அந்த விதி ஸ்ட்ராங்காக இருக்கு, நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் பிரார்த்தனை என்ற ஒன்றை மனதில் வைத்து தூய்மையாக அந்த ஏழுமலையானிடம் முறையிட்டால், திருப்பதி சென்றவர்க்கு திருப்பங்கள் நேரும், குறைவில்லா வாழ்வருளும், நம் நோய் நொடியெல்லாம் தீரும். ஏழுமலையானை கண்டு ஏற்றங்கள் பெறுவோம், வாழ்க்கையில் அவரை நினைத்தே வழிபடுவோம், செல்வந்தனாகிடுவோம், அவரை செல்வந்தனாக்கிடுவோம். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் நேருமடா.
அதாவது திருப்பதி போயிட்டு வந்தாங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை நடக்கும் நமக்கு. திருப்புமுனைன்னா எந்த மாதிரி நினைக்கிறீங்க? ரொம்ப நாளாக கை கூடாத காரியம் உங்களுக்கு கை கூடும் திருப்பதி போயிட்டு வந்தால். அது வந்து நீங்கள் பிரார்த்தனையை முடிச்சுட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு பலன். இது வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் பலன். இதில் இன்னொரு தாத்பரியம் சொல்கிற மக்கள் எல்லோருக்கும், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, திருப்பதிக்கு வரேன்னு சொல்லி வேண்டின்னு என்ன பண்ணுவாங்க, நைஸாக உப்பிலியப்பன் கோயிலுக்கு போவாங்க கும்பகோணத்தில். ஏன்னா பக்கத்தில் இல்லை, அந்த பக்கம் போனேன், திருப்பதிக்கு வேண்டினேன், அப்படியே உப்பிலியப்பன்ட்ட செஞ்சுட்டேன். ஏன்னா அண்ணா தம்பி தானே, தம்பிக்கு வேண்டின்னு அண்ணன்ட்ட செஞ்சால் அண்ணன் ஏற்றுன்றுவார். அது எப்படி தம்பிக்கு பசிச்சுட்டு அண்ணனுக்கு நீ ப்ரெட்டு வாங்கி கொடுத்தானா தம்பி பசி சரியாயிடுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி தவறுகளையெல்லாம் அந்த மாதிரி ஒரு சாக்கு போக்கே வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸே ஆகாதீங்க. ஒரு வேண்டுதலை ஒரு ஆலயத்திற்கு ஒரு தெய்வத்துக்கு நீங்கள் வேண்டிக் கொண்டால் அந்த இடத்திற்கு அந்த தெய்வத்திற்கு சென்று அந்த வேண்டுதலை முடிப்பது தான் தர்மம். ஏன்னா நீங்கள் கேட்டதை அவர் நிறைவேற்றி கொடுக்குறாருல, அப்போ நீங்கள் அவரை போய் பார்த்து thank பண்ணுறதான மரியாதை. சொல்லுங்கள். ஏங்க ஒன்றும் இல்லை, நாலு ஹவர் கரண்ட்டு போயிடுச்சு வீட்டுக்கு, ஏதோ பிரச்சனை, நம்ம வீட்டில் கொண்டு கரண்ட் இல்லை, அந்த எம்இஎஸ் மேன் வரான், கரண்ட்டை போட்டு விடுவான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கீழே வரைக்கும் போயிட்டு சார் ரொம்ப thanks sir, நல்லபடியாக பண்ணி, நீங்கள் தானே அவனை தேடி போகிறீங்க. அப்பேற்பட்ட மனிதருக்குள் மனிதரே இப்படி செலுத்தும்போது தெய்வம் யாருங்க? கடவுளுங்க. உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தர கடவுளுக்கு நீங்கள் காட்டும் மரியாதை என்னவாக தெரியுமா இருக்கணும்? நூறு மடங்கு பெருசாக இருக்கணும். அதுதான் பக்தி. நான் எடுத்தேங்க மூன்று சந்தர்ப்பத்தில் என்னுடைய பிரார்த்தனைக்கு செவிசாய்த்த அந்த ஏழுமலையானுக்கு என்னுடைய முடியை காணிக்கையாக தந்தேன். நான் கவலைப்படல இமேஜ் பற்றிலாம். என்ன இமேஜ் போடலாங்க, இமேஜ் இந்த முகம், இந்த உடம்பு, இந்த உயிர் எல்லாமே கடவுள் கொடுத்ததுங்க. அவன் முன்னாடி முடி எடுக்கிறதுக்கு நம்ம ஏன் வெக்க பண்ணணும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ கச்சேரி ஷூட்டிங் இருக்குது. என்ன என்ன ஷூட்டிங் இருந்தானே, கச்சேரி இருந்தானே, ஏன் நீங்கள் முடியோட போய் அப்படியே அழகாக இருந்தால் தான் உங்களை அப்படியே, நீங்கள் என்ன என்ன ஹீரோவா, நீங்கள் என்ன விஜயா இல்லை அஜித்தா? சாதாரண மனிதர், அவங்களே விக்கு வச்சு தாங்க நடிக்கிறாங்க. ஆகவே இறைவனிடம் எந்த ஒரு ஈகோவும் எந்த ஒரு சாக்கு போக்கும் இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு இல்லைங்க இந்த ஷூட்டிங்கில் இப்படி தாங்க பண்ணி ஆகணும் அப்படின்னா அப்போ நீங்கள் விக்கு வச்சு நடிங்க. ஆனால் தெய்வ காரியத்தை ஒரு பொழுதும் நிறுத்தாதீர். அதுவும் வேண்டிக் கொண்டு தள்ளி போடுவதும், அதாவது delayed justice is also denied ஜஸ்டிஸ்னுவாங்க இங்கிலீஷில். நீங்கள் வேண்டிக் கொண்டு தள்ளிக்கொண்டே போகும் அந்த பிரார்த்தனையும் ஒரு காலதாமதம் தான். அதை செய்கிறதும் பாவம். அப்படி செய்யாதீங்க.
எஸ்பெஷலி திருவேங்கடமுடையான்ட்ட ஒண்டி எந்த விளையாட்டையும் வச்சுக்காதீங்க. இப்படியாக தொழிலிலே நீங்கள் அவரை பங்குதாரராக சேர்த்து கொண்டு அவருக்கு சேர வேண்டிய பங்கினை ஒழுங்காக கொடுத்தா நீங்கள் மேன்மேலும் வளர்ந்துட்டே போகலாம். எப்படி விஸ்வரூப தரிசனமாக எம்பெருமான் போகிறாரோ அந்த மாதிரி நீங்களும் அழகாக அவர் கூடயே ட்ராவல் ஆகலாம். தொழிலுக்கு இது. அடுத்தபடியாக திருமணமாகாதவர்கள் திருமணமாகாதவர்கள் சந்திரனின் பார்வை குறைவாக உள்ளவர்கள், இவர்கள் எல்லோரும் திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபட அனைத்து தோஷங்கள், சந்திர பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள், சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தெரியுமா, அதுதான். சந்திர பகவானின் பார்வை கம்மியாக இருந்து சந்திர பகவான் ஒரு தவறான இடத்தில் இருந்தால் நீங்கள் அனைவரும் அந்த ஏழுமலையானை வேண்ட சந்திர தோஷங்கள் விளங்கி சந்திர பகவான் மனம் குளிர்ந்து சந்திர பகவானால் ஏற்படும் தீமைகள் கம்மியாகி அவருடைய பார்வையிலிருந்து நீங்கள் தப்பலாம். நன்மைகளை அள்ளித்தருவார் சந்திர பகவான். இப்பேற்பட்ட தெய்வம், நடமாடும் தெய்வம், பேசும் தெய்வம், கண்கண்ட தெய்வமாக திரும் இந்த ஏழுமலையான் திருமணம், புத்திரப்பேறு, தொழிலில் மிகச்சிறந்த ஒரு இடத்தை நாம் சென்றடைய இத்தனை வாழ்க்கையின் சௌகரியங்களை நமக்காக அள்ளித்தருகிறார். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல விரதம். அதாவது நீங்கள் வந்து எப்படி இந்த விரதம் உபாசம் உபவாசம் என்பது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்களை வருத்தி கொண்டு ஒரு பிரார்த்தனை செய்வதுதான் உபவாசம். சனிக்கிழமை அதுவுமா ஒரு பொழுது சாப்பிடுங்க, நைட்டு பால் ஒரே ஒரு பழம் படுத்துருங்க. அதுதான் தெய்வத்திற்கு நீங்கள் தரும் காணிக்கை. ஏன்னா அதில் தான் தெய்வம் மகிழ்ந்து போய், நான் ஒரு பாட்டே பாடுறேங்க. சனிவார பூஜையிலே சுபயோக வேளையிலே தயவோடு வருவாயே ஸ்ரீ கோவிந்தா, விரதம் இருந்து விரதம் இருந்து என்னை நானும் வருத்தி கொண்டு உன் திருவடி பணிகின்றேன் ஸ்ரீ கோவிந்தா, வேங்கடரமணா சங்கடஹரணா, வேங்கடரமணா சங்கடஹரணா. இந்த மாதிரி பாடல்களை பாடி முக்கியமாக சனிக்கிழமை முடிந்தால் தமிழிலே சுப்பிரபாதம் சொல்லி, அல்லது சமஸ்கிருதத்திலே கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் உத்திஷ்டோத்திஷ்ட உத்திஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலா காந்தா திரைலோக்கியம் மங்களம் குரு.
இந்த சுப்பிரபாதத்தை பாடுங்கள். உங்கள் திருநாமத்தால் உங்கள் திருவாயால் இந்த சுப்பிரபாதத்தை பாட தமிழையும் சொல்லுங்க. கோசலையின் மைந்தனே ஸ்ரீராமா திருக்கண் மலர்ந்திடுக. இவ்வளோ அழகு பாருங்க. தமிழில் பாடுங்க சுப்பிரபாதம். சமஸ்கிருதத்தில் தான் பாடணும்னு அவசியம் இல்லை, தமிழில் சொல்லுங்க. அதிகாலை புலர்கின்றது, குயில்கள் கூவின, கறவைகள் கறந்தன, எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்வாய். மணியோசை கேட்கிறது, திருநாமம் ஒலிக்கின்றது, கோவிந்தனே உன் திருக்கண் மலர்வாய். இந்திராதி தேவர்களும் முக்கோடி தேவர்களும் உன்னை காண ஏங்குகின்றார், நீ திருப்பள்ளி எழுந்தருள்வாய். இப்படி பெருமாளை பாடி எழுப்பி அவருக்கு பூஜை பண்ணி அற்புதமான நைவேத்தியங்களை பண்ணி அவருக்கு பிடித்தமான தயிர் சாத தளிகை, புளியோதரை சாதம், வெண்பொங்கல் ஏதான் ஒன்றை படைச்சு நல்ல பானகம். பானகம் தெரியல உனக்கு, வெல்லத்தில் வந்து தண்ணியை போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான் பானகம். அதை போட்டு துளசி மாலையை அவருக்கு அணிவித்து, துளசி வஸ்திரத்தை அழகாக அணிவித்து, நீங்களும் அந்த துளசி தீர்த்தத்தை பருகி மகா நைவேத்தியம் பண்ணி தீபாரதனை காண்பித்து ஏழுமலையானின் மனம் குளிர நாமங்களை சொல்லி பாடுங்கள். கோவிந்தா கோவிந்தா என அன்போடும் உள்ளம் உருகி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களது தேவைகள் அனைத்தையும் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என் ஏழுமலையானிடம். அதுதான் அவருடைய மகிமை, ஏழுமலையான் மகிமை. அந்த மலையப்ப சுவாமி இருக்காரே, அவர் வள்ளல், கொடுக்கறதுல வள்ளல். ஆனால் அதே வசூல் பண்ணுறதுலையும் கரார் பேர் வழி. டார்கெட் வைங்களேன், ஒன்று சின்ன எக்ஸாம்பிள் டார்கெட் வைங்க, அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. இறைவா அப்பா ஏழுமலையானே, இன்னும் மூணு வருஷத்தில் எனக்கு ஒரு வீடு அமையணும், சொந்த வீடு, அதுக்கு உண்டான வழியை சொல். அந்த வழி நீ வீடை கொடுத்த உடனே நேராக வந்து அந்த வீட்டிலேருந்து ஒரு மூணு பர்சன்ட், இப்போ என் வீடு பத்து லட்சமா, ஒரு முப்பதாயிரம் உனக்கு கொண்டு வந்து தரேன், உன் கோயிலில் வந்து சாத்துறேன், உன் கோயிலில் உண்டியில் போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கும். ஏங்க பத்து லட்சம் கொடுத்து வீடு வாங்க அவர் வந்து வகை பண்ணுறாரு, முப்பதாயிரம் அவருக்கு நீங்கள் தர்மம் கொடுக்க மாட்டீங்களா? அவருக்கு கமிஷன், அவருக்கு இது கொடுக்க மாட்டீங்களா? ப்ராஃபிட் ஷேர் கொடுக்க மாட்டீங்களா? இந்த மாதிரி தாங்க தெய்வத்தை அப்ரோச் பண்ணோம். எந்தெந்த தெய்வத்தை எப்படி எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ஒரு வழி இருக்குது. அதுவும் அந்த கடவுளே தான் சொல்லிருக்கு, என்னை இப்படி கும்பிடு, என்னை இப்படி கும்பிடு, நான் உனக்கு இப்படி வழி பண்ணித்தரேன். இந்த நலம் தரும் வரம் தரும் அற்புதமான திருவேங்கடமுடையான் மகிமை என்பது சனிக்கிழமை தோறும் நாம் செய்ய. இதுக்கெல்லாம் வந்து நான் ஒம்பது வாரம் பத்து வாரம்லாம் சொல்ல மாட்டேன். வாழ்க்கையில் சாவர வரைக்கும் நீங்கள் இதை பண்ணிட்டே இருங்க. சனிக்கிழமை மாதத்தில் ஒரு சனிக்கிழமை பண்ணுங்க. இந்த சனிக்கிழமை இந்த திருவேங்கடமுடையான் மகிமையை மாதம் ஒரு முறை நீங்கள் பண்ண பண்ண உங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதே போன்று நீங்களும் குடும்பத்தோடு go to Tirupati with your family and say thank you. சொல்லுங்கள், தேங்க்யூன்னு சொல்லுங்கள், நன்றின்னு சொல்லுங்கள். ஏழுமலையான்ட்ட வந்து நன்றியை சொல்லுங்கள். இறைவா, அப்பா, கோவிந்தா, என் குடும்பத்தை நல்ல நிலைமையில இன்றைக்கி வச்சுருக்கப்பா. இன்றைக்கி நான் வந்து யார்கிட்டையும் நயா பைசா கையேந்த மாதிரி பண்ணிட்டியே, எவ்வளோ பெரிய மனசு உனக்கு, எவ்வளோ பெரிய வள்ளல் குணம் உனக்கு. அந்த மாதிரி சாமியை வேண்டிண்டு, அந்த மலையப்ப சாமியை வேண்டிண்டு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. உங்களது வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். அதே போன்று திருப்பதிக்கு பிளான் எப்பவுமே பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு திருப்பதிக்கு போகவே முடியாது, சட்டுன்னு கிளம்பிடுங்க. ஏன்னா பிளான் பண்ணி நீங்கள் ஏழுமலையான பார்க்கவே முடியாது. அவர் உங்களை எப்போ பார்க்கணுன்னு விருப்பப்படுறாரோ அப்போ தான் நீங்கள் இங்கேருந்து கிளம்பவே முடியும். சத்தியமான வாக்கு பக்தர்களே, நேயர்களே. திருப்பதிக்கு கொண்டி அடுத்த மாதம் டிக்கெட் புக் பண்ணுறது, அடுத்த மாதம் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு ஃபைன் டிசைட் பண்ணிட்டீங்களா, நாளன்னைக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி பிளான் பண்ணுங்கள், டிக்கெட்டை வாங்கி கிளம்பிடுங்க. அதுதான் திருப்பதியின் மகத்துவம். நீங்கள் ஃப்யூச்சராக பிளான் பண்ணி ஒரு மாதம் மூணு மாதம் இந்த டூர் போகிற மாதிரிலாம் திருப்பதியை மற்ற கோயிலுக்கு போகிற மாதிரிலாம் நீங்கள் திருப்பதிக்கு போகவே முடியாது. ஏன்னா ஏழுமலையான அந்த மாதிரி பிடி அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அந்த மலையப்ப சுவாமிக்கு தெரியும் உன்னை எப்போ கூப்பிட்டு தரிசனம் கூப்பிடுது. அதுதான் அந்த மலையப்ப சுவாமியின் மகிமை. ஆகவே ஏழுமலையானை மனதார கும்பிட ஏற்றங்கள் வாழ்வினில் சிறப்பாக இருக்கும். நமது வாழ்க்கை தரமான சம்பவமாக இருக்கும். பக்தி ஒன்று ஆயுதங்க. நமக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து வேறு என்ன ஆயுதம் இருக்குது? அந்த பக்தி என்ற ஆயுதத்தால் எவரையும் வீழ்த்திவிட முடியும். கடவுளும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஸோ கடவுளை நம்புங்கள். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். அந்த செல்ஃப் பிலீஃப், அந்த செல்ஃப் தாட், அந்த செல்ஃப் டிசிப்ளின், அந்த செல்ஃப் பக்தி நமக்கு இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு நம்ம போக முடியும். இதை எதையும் பண்ணாமல் எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, நான் ஏன் கடவுளை கும்பிடணும், அதெல்லாம் தான் அது உங்கள் ஃபேட், your கர்மா. விதியை மாற்றி, விதி தரும் வலிமையை, விதி தரும் வலியை மாற்றி சோதனையை சாதனையாக மாற்றுவதுதான் நம்முடைய உழைப்பு. அந்த உழைப்புக்கு கடவுள் கொடுக்கும் ஒரு சப்போர்ட் தான் நமக்கு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த வாழ்க்கையின் ஒரு மிக்க முக்கியமான ஒரு ஊன்றுகோலாகும்.
அது இறைவனிடம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆகவே சனிக்கிழமையான இன்று எப்பவுமே வாழ்க்கையில் வந்து மாதத்தில் ஒரு சனிக்கிழமை முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சனிக்கிழமை நீங்கள் சக்கரத்தாழ்வாரை வழிபடலாம், ஒரு சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபடுங்க, ஒரு சனிக்கிழமை ஐயப்ப. நான் தான் சொன்னேனே, நம்மளுடைய இந்து மதத்தில் ஏகப்பட்ட கடவுள்கள் நம்மை காக்க இருக்கிறார்கள். ஆகவே எல்லாருக்கும் நம்ம வழிபட்டு எல்லாரையும் கும்பிட்டு எல்லாருடைய ஆசைகளையும் பெற வேண்டும். குறிப்பாக ஏழுமலையானின் இந்த வரம் தரும் திருவேங்கடமுடையானின் மகிமையை பற்றி சொல்ல ஒரு நாள் போதாது. ஏகப்பட்ட சம்பவம் அவர் பண்ணியிருக்கார். எத்தனையோ பேரின் வேண்டுதல்களை நிறைவேற்றியிருக்கிறார். இல்லைன்னா அவ்வளோ கூட்டம் கூடுமாங்க திருப்பதியில்? ஆ, எப்படிங்க திருப்பதியில் அவ்வளோ கூட்டம் இன்னமும்? அதுதான் அந்த சித்தர் பூமி, மலையின் மீது இருக்கும் அந்த கடவுள் இழுக்கும் சக்தி, அது காந்தம் போல் இழுக்கும். அதனால தான் திருப்பதி, சபரிமலை, பழனி, திருவண்ணாமலை இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வைப்ரேஷன் காரணமே அதுதான் ரீசன். ஆகவே திருப்பதி சென்று திரும்பி வந்தால் திருப்பம் நேரும் என்ற ஒரு அற்புதமான ஒரு வரியினை நாம் எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொண்டு மாதம் ஒரு சனிக்கிழமை இந்த அற்புதமான வளங்களை தந்து நம்மை செல்வந்தராக்கி அழகு பார்க்கும் அந்த திருவேங்கடமுடையான் மகிமையை பறைசாற்றும் வகையிலே இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நாமும் செல்வந்தராகி ஏழுமலையானையும் செல்வந்தராக்குவோம் என்று கூறி மீண்டும் அற்புதமான ஒரு ஆன்மீக தகவலோடு பக்தி நேரத்தில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் வீரமணி கண்ணன்.